ஓ வந்தா உட்காருவாங்கன்னு சேர் போட வைக்க தெரியாதா? நம்ம நம்ம புரிஞ்சு நம்மளை பத்தி யாருமே கவலைப்படுறது இல்லைங்க இங்க. நான் அடிக்கடி என் ஜெர்மன் பாராட்டுறேன். நான் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு குணம் அங்க இருக்குதுங்க. இது உண்மையிலைங்க. ஒருத்தர் கூட இங்க ஒருத்தர் கூட ஒரு வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னதே இல்லைங்க. எப்பெல்லாம் செல்போன் நோண்டுறீங்களோ உங்க மைண்ட்ல டோப்பாமின் சுரக்காது, கார்டிசோல் தான் சுரக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பெரிய பெரிய வித்தை செஞ்சாதான் பெரிய ஆள் ஆகணும்னு. சின்ன வித்தை பண்ணா போதும், எஃபெக்டிவான வித்தை பண்ணா போதும். அலாரம் அடிக்கிற வரைக்கும் இருக்கும்னு சொன்னோன்னே அப்பதான் மைண்ட் என்ன பண்ணுன்னா அலாரம் அடிக்கிற வரைக்கும் ஃப்ரீன்னு நினைச்சுக்கிட்டு திங்க் பண்ண ஆரம்பிக்கும். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. உலகத்திலேயே யூரோப் நாட்டில் மட்டும்தான் வேலை செய்கிறவங்க மேனேஜரோட அனுமதி கேட்காம எப்போ ஓய்வு நினைக்க ஓய்வு எடுக்கலாம். வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, அப்படியே உட்காந்துக்குவாங்க. மேனேஜர் வரா இல்லையா உடனே பயந்து பயந்து வேலை செய்ய மாட்டாங்க. நம்ம ஊர்ல அப்படி இல்லை, பாத்திரம் வேலை செய்வாங்க. அது கிடையாதுங்க. அவர் பேசாம உட்காந்துருப்பாருங்க. அப்ப மேனேஜர் வரா இல்லையா, ஹாய் ஹலோ, ஏன் உட்காந்துருக்கேன்னு கூட கேட்க மாட்டாங்க. அவருக்கு தெரியும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருனுங்க. ஹே டேக் ரெஸ்ட் போயிடுவாருங்க. முதலாளி வந்தா கூட ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்கங்க. நான் அடிக்கடி என் ஜெர்மன் பாராட்டுறேன். நான் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு குணம் அங்க இருக்குதுங்க. இது எல்லா கம்பெனிலையும் எல்லா லேப் கம்பெனிலையும் தூங்குறதுக்குன்னு சில ரூம் இருக்குங்க. அது ஐம்பது பெட் இருக்கும். யார் வேணாலும் போய் படுத்து தூங்கி எந்திரிச்சு வரலாங்க. நம்ம ஊர்ல எந்தங்க எங்க இருக்கு? மரியாதையே இல்லைங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. பெரிய பெரிய ஆபீஸுக்கு போனா உட்கார சேர் இல்லைங்க, எல்லாம் பாவம் நின்றுருப்பாங்க. வந்தா உட்காருவாங்கன்னு சேர் போட வைக்க தெரியாதா? நம்ம நம்ம புரிஞ்சு நம்மளை பத்தி யாருமே கவலைப்படுறது இல்லைங்க இங்க. அப்போ ஜெர்மன்ல எல்லாம் பாருங்க, ஜெர்மன் டெக்னாலஜின்னு சொல்றோமா இல்லையா? ஏன் தெரியுங்களா? என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு தொழிலாளி எப்ப டயர்ட் ஆகுறாங்களோ மூணு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டா அவரே எந்திரிச்சு வேலை செய்யறாருங்க. ஏமாத்துறது இல்லைங்க, நம்மள மாதிரி ஏமாத்துறதெல்லாம் இல்லைங்க. அப்ப அதிகமா வேலை செய்யறாராமாங்க. நான் இங்கிருந்து சென்னை வரைக்கும் கார் ஓட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, மழை கவனிங்க. நான் நினைச்சேன் நான் நிறுத்தாம சென்னைக்கு போக முடியுங்க. போனா என்ன ஆகும்? எட்டு மணி நேரம் தொடர்ந்து ஓட்டணும்னா எனக்கு அப்புறம் நாலு ஃபோர் ஹவர்ஸ் ரெஸ்ட் வேணுமா? இப்படிதான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இங்கிருந்து கார் எடுத்தா கணக்கு வச்சுக்குவேன், த்ரீ ஹவர்ஸ்க்கு மேல ஓட்ட மாட்டேங்க.
இங்கிருந்து கரெக்ட் சேலம் முதல்ல முடிவு பண்ணிடுவேன். சேலம் பக்கத்தில் டோல்கேட்டில் வண்டி ஓரமாக நிறுத்திட்டு ஜன்னல் கதவெல்லாம் திறந்துட்டு அலாரம் பதினஞ்சு நிமிஷம் அலாரம் வச்சிருவேங்க. பதினஞ்சு நிமிஷம் ஒன்றுமே பண்ண மாட்டேங்க, சும்மா உட்காந்துருப்பேன். காருக்குள்ளே உட்காந்துருப்பேன், வெளியே நின்றுருப்பேன், காரை சுற்றி சுற்றி வருவேன். அங்கே எதாவது திட்டு இருந்தால் போய் அங்கே உட்காந்துக்குவேன். ஆக மொத்தம் பதினஞ்சு நிமிஷம் எனக்கு ரெஸ்ட் டைமுங்க. செல்ஃபோன் பார்க்க மாட்டேன், இமெயில் செக் பண்ண மாட்டேன், அப்படியே உட்காந்துருப்பேன், அப்படி பார்த்துருப்பேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? கோயம்புத்தூர்ல முதல் முதல்ல கார் எடுக்கும்போது எப்படி எனர்ஜெட்டிக்காக இருந்தேன் அதே மாதிரி இருக்குங்க. இந்த பதினஞ்சு நிமிஷத்துல பல விஷயங்கள் மண்டைக்குள்ள ஓடிருங்க. அடுத்து அங்கே போய் என்ன பண்ணலாம் பிளான் எல்லாம் முடிச்சிருவாங்க. யாருமே டைம் ஒதுக்குறது இல்லை, திங்க் பண்றாங்க. மறுபடியும் கார் எடுக்கல எப்படி தெரியுமா இருக்கும்? ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கணக்கு கணக்கு வச்சுக்குவேன். கிருஷ்ணகிரி இல்லை வேலூர், ஆம்பூர் கணக்கு வச்சிருப்பேன். கரெக்டாக ஆம்பூர் போவேன், வண்டி நிறுத்துவேன். மறுபடியும் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட். அதை விட முக்கியமான விஷயம், இப்போ உங்கள் வீட்டுக்கு வரேன்னு வச்சுங்களேன், சென்னையில் நேராக வீட்டுக்கு வந்துட மாட்டேன். ஏன்னா மூணு மணி நேரம் கார் ஓட்டிட்டு வந்தால் நான் டயர்டாக இருப்பேனா இல்லையா? நீங்கள் பேசும்போது எப்படி ரிசீவ் பண்ணுறது? இது எப்பவுமே பழக்கமாக வச்சுருக்கேன். யார் வீட்டுக்காவது போகிறதா இருந்தால் காரில் போய் என்ன பண்ணுவேன், அவங்க வீட்டுக்கு ரெண்டு தெரு முன்னால் போயிடுவேன். அவங்க ஃபோன் பண்ணி எங்கே வரீங்கன்னு கேட்டால் பொய் சொல்லுவேன். எனக்கு வரக்கு அரை மணி நேரம் ஆகும் பொய் சொல்லிட்டு வேணுமுன்னே வீட்டுக்கு முன்னால் உட்காந்துருப்பேன் காரில். பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கே ஃப்ரீயாக நான் போகணுங்க. நான் தண்ணி குடிச்சிட்டு தலையில சீவிட்டு ஓகே ரெடி ஆகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ போவேன். வாழ்க வளமுடன். ஏன்னா எப்படி நான் வீட்டுக்குள்ளே போன உடனே ஐயா மூட்டு வலிக்குது ஐயா, ஐயா சுகரையான்னு சொல்ல போறீங்க. நான் கொஞ்சம் ப்ரிப்பேராக வர வேண்டாமா? உண்மையிலைங்க, ஒருத்தர் கூட இங்க ஒருத்தர் கூட ஒரு வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னதே இல்லைங்க. நீங்க என்ன வேணும் கேட்டதே இல்லைங்க. பாத்ரூம் இருக்கு போங்கன்னு சொன்னது இல்லைங்க. வாங்க வாங்க உட்காரு உட்காருங்க, என் பையன் இருக்காங்க வீடுக்காக உங்களை கூப்பிட்டு உடனே அப்படியே அப்படியே டக்கு டக்கு போயிட்டே இருக்குங்க. உடனே பக்கத்து வீட்டுல வந்து அப்படியே அப்படியே ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்படி அப்படி போயிட்டு கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கும். இப்போ இதை நான் நிறைய தடவை வீடியோல பேசி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ஐ சார் பக்கத்து தெருவில் இருக்கீங்களா அப்படி அப்படியே கேட்டுறாங்க. இப்போ வந்திருப்பீங்களே கரெக்டாக நாலு மணிக்குள்ள போனா அப்போ நீங்க கண்டிப்பா அரை மணி நேரம் முன்னாலே வந்திருக்கீங்கன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லைன்னா எனக்கு ஒரு ஓட்டவா எல்லாத்தையும் வீடியோல பேசிடுவேன். ஸோ புரிஞ்சுக்குங்க, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செஞ்சா நம்ம நல்லா இருப்போங்க. நம்ம யாருமே ரெஸ்ட் எடுக்கிறதே இல்லைங்க, அதாங்க பிரச்சனை. ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டிவி பார்க்குறோம். ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் இப்போ ரெஸ்ட்னாவே செல்போன் நோண்டுறாங்க. உங்களுக்கு செல்போன் நோண்டுறது எவ்வளோ மோசமானது தெரியுமா? எப்பெல்லாம் செல்போன் நோண்டுறீங்களோ உங்க மைண்ட்ல டோப்பாமின் சுரக்காது, கார்டிசோல் தான் சுரக்கும். ஏன் தெரியுமா? அடிக்ஷன் ஆயிடுறோம். அதை பார்த்து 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 மூளைக்குள்ள அந்த சுரப்பி ஆஃப் ஆயிருங்க. இப்பெல்லாம் எல்லாரும் ஏன் செல்போனுக்கு அடிமையா இருக்கிறோம்னா, செல்போன் பார்க்கும் பொழுது மூளைக்குள் தேவையில்லாத ஹார்மோன் சுரக்குது. அதனால இப்போ உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும். உண்மையிலேங்க என்னோட பவர் சும்மா இருக்கிறது தான். இப்போ கூடங்க நான் அந்த ரூமுக்கு போகிறேன் இல்லைங்களா, போவேன், நான் பாட்டுக்கு செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பேன், இமெயில் செக் பண்ணிட்டு இருப்பேன். திடீர்னு எனக்கு தோணுங்க, டக்குன்னு ஏழு நிமிஷம் அலாரம் வச்சுட்டு உட்காந்துக்குங்க, அவ்வளோதாங்க. நேற்று நைட்டு கூட திடீர்னு லெவன் தேர்ட்டிக்கு முழிப்பு வந்துருச்சு, தூக்கம் வரல. ஒரு ஒன் ஹவர் கணக்கு வச்சுட்டேன், சரி அப்படின்னு கணக்கு வச்சுட்டு டுவெல் தேர்ட்டி வரைக்கும் சும்மா உட்காந்துருந்தேன். அப்புறம் தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டேன். அப்பப்போ சும்மா இருங்க. ஒன்று நான் ஒன்றும் பெருசாலாம் இங்கே பாருங்க, மிகவும் எளிமைங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பெரிய பெரிய வித்தை செஞ்சாதான் பெரிய ஆள் ஆகணும்னு. சின்ன வித்தை பண்ணா போதும், எஃபெக்டிவான வித்தை பண்ணா போதும். இதை விட என்னங்க வேணும்? சும்மா கூட உங்களுக்கு முடியலன்னா என்னங்க, எப்படிங்க உங்களுக்கு சரி பண்றது? புரிஞ்சுக்க, நம்மளாம் ரொம்ப பிஸியா இருக்கிறோங்க. அதனால ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால மலம் போக மாட்டேங்குதுங்க, சளி போக மாட்டேங்குதுங்க, யூரின் பிரிய மாட்டேங்குதுங்க, தலை வலிக்குதுங்க, எது எதுவுமே சரியில்லைன்னா சும்மாவே யாரும் இல்லைங்க. இனிமேல் சும்மா இருக்கும் பொழுது ஏதாவது ஞாபகம் வந்தா அதை உங்களை டென்ஷன் பண்றதுக்கு வரல, அதை சரி பண்ண வந்திருக்குன்னு சொல்லி திங்க் பண்ணுங்க. அதை பத்தியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க. இன்னைக்கு இல்லை, அது நாளைக்கு ஒரு நாள் வந்துட்டே இருக்கும். என்னைக்கு முடிவுக்கு வருதோ அப்போ ஒவ்வொன்றா வெளியே போயிட்டு இருக்குமா? நடுமனதில் உள்ள பதிவுகளை அழிப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயம் சும்மா இருப்பது. அப்பப்போ இன்னிலிருந்து என்ன பண்ணீங்க, ப்ராக்டிஸ் பண்றீங்க. இது எதுக்கு அலாரம் வைக்கிறேன் புரிஞ்சுக்கங்க, எதுக்கு அலாரம் வைக்க சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க. அலாரம் வைக்காம இருந்தா என்ன தெரியுமாகும்? இது ஒரு சைக்காலஜி. அலாரம் வச்சிருக்கிறக்கும் வைக்காம இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிடுறேங்க. அலாரம் வைக்கலைன்னா கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பீங்களா, திடீர்னு என்ன தெரியுமா என்ன வரும்? ரொம்ப இல்லை ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமா, இது ஒரு தேவையில்லாத எண்ணம். அலாரங்கிறது ஒப்படைக்கிறது. அலாரம் அடிக்கிற வரைக்கும் இருக்கும்னு சொன்னோடனே அப்பத்தான் மைண்ட் என்ன பண்ணும்னா அலாரம் அடிக்கிற வரைக்கும் ஃப்ரீன்னு நினைச்சுக்கிட்டு திங்க் பண்ண ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க.